ஸ்ரீ குரு ஜோதிடம் ஆஸ்ட்ரோ செல்வ பிரகாஷ். ஜோதிடத்தின் மூலியமா ஒரு தகவல் தெரிஞ்சிருப்போம். சந்திரன் நீச்சம் வந்துட்டா அவர் எப்படிப்பட்ட பலன்கள் அனுபவிப்பாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஜாதகர் சந்திரன் நீச்சம் அடைஞ்சிட்டா அவர் குழப்பமான மனநிலையை இருக்கக்கூடிய இருக்கும். எதையும் முடிவெடுக்க முடியாத சூழலை உருவாக்கி கொடுப்பார். தனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு கூட வெளிப்படுத்த முடியாத தன்மையில் இருப்பார். எந்த சூழ்நிலையும் தன்னை சோதிக்கிற மனநிலை ஓட்டத்திலே இருப்பார். ஒரு முடிவு எடுத்துட்டு கூட அந்த முடிவு சரியானதா தப்பானதா அப்படின்னு பலமுறை யோசிச்சு பார்க்கக்கூடிய இருப்பார். தாய் சார்ந்த பிரச்சனைகளை அனுபவிப்பார். தாய் உடல்நிலை சரியில்லாத அமைப்பு, தாய் வந்து அடுத்து மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய அமைப்பு, இல்ல தாயே இல்லாதக்கூடிய அமைப்பு உருவாக்கி இருப்பார். ஒரு குழந்தை பிறந்து சந்திர தசையை முதல்ல இருந்துச்சுன்னா அந்த குழந்தை வந்து குறைஞ்ச நாள்லயே தாயை பிரிஞ்சு வாழக்கூடிய சூழலை கூட உருவாக்கி கொடுத்துட்டு அமைப்பா இருக்கும். தாய் இருந்து பிரயோஜனமாக ஏதோ ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய அமைப்பு கூட உருவாக்கி கொடுத்துரும். சந்தை சந்திர நீச்சம் அடைஞ்சிட்டா பூமி சார்ந்த விஷயங்கள்ல, நிலம் சார்ந்த விஷயங்கள், போர்வெல் சார்ந்த விஷயங்கள்ல தண்ணி இருந்தும் பயன்படுத்த முடியாத அமைப்பா இருக்கும். இல்லை தண்ணியே இல்லாத கூட அமைப்பா இருக்கும். விவசாயம் சார்ந்த பிரச்சனைகளை வந்து சந்திக்கக்கூடிய நபரா இருப்பார். அது சா அது சார்ந்த பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நபராக இருந்துகிட்டு இருப்பார். சந்திரன் கடகத்துல ஆட்சி தன்மையாகவும் மே ரிஷபத்துல உச்சமாகவும் மூலத்திரிகோணமாகவும் அடையப்படுவார். மாறா விருச்சிகத்துல நீச்சத்தன்மை அடையப்படுவார். அடையும் தன்மையும் பெற்றிருக்காரு. உச்சமா இருந்துட்டா அவருக்கு சிறப்பான அங்கீகாரம், தெளிவான முடிவெடுக்கும் சிந்தனைகள் எல்லாம் கிடைக்கப்படும். ஆனா நீச்சமாயிட்டா இது சா நீச்ச சிந்தனைகளான எதிர்மறை விமர்சனங்கள், சிந்தனைகள் எல்லாம் பெறக்கூடிய தன்மையில உருவாக்கிக்குவார். நன்றி.